அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் இருக்க பெரியோர் எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா ஒரு டப்பிங் போகணும், அதுக்காக கொஞ்சம் முன்னாடி போயிடாம அப்படின்னு. அதே மாதிரி முதல்ல வந்திருக்கக்கூடிய மீடியா பீப்புள் எல்லாருக்குமே பெரிய நன்றி. bigil படத்தில் பாப்பாவுடைய பாண்டியம்மாவுடைய அப்பான்னு கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அது அவ்வளோ தூரம் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, அதுக்கு ஒரு பெரிய நன்றி. முதல்ல நம்ம அராத்துலேருந்து வர்றேன். இந்த ஷோ முடித்த உடனே எல்லாருமே மலைக்கு போகிறாங்க. வெளியே பஸ்ஸு நிற்கிது. 1:30 மணிக்கு புளிச்சாதம் கட்டி அனுப்புவாங்க. அதனால் டக்கு டக்குன்னு போய் இடத்த போட்டுக்குங்க. இல்லை உண்மையிலே மாஸ்டர் இது செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இனிமேல் ராபர்ட் மாஸ்டருடைய ஃபங்க்ஷன்னா அது பிளாக் அண்ட் பிளாக் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அது ஒரு கருப்பு சரித்திரம் படைக்கட்டுமே. நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் போட்டு வந்திருப்பேன், அதை நான் மறந்துட்டேன். எப்பவுமே பிளாக்கு எனக்கு பிளாக்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அது இப்போ எல்லாரையும் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி. அதே மாதிரி இப்போ மேடையில் இருக்கும்போது இப்போ தான் வெங்கடேஷ் சார்கிட்ட பேசினேன். டேஞ்சர் மணின்னு கூப்பிட்டோன்னே பயந்துட்டேன். அப்புறம் கேட்டால் ஃபைட் மாஸ்டர் நாங்கள் இங்கே இருக்கிற மாஸ்டர் அது என்னமோ தெரியல. அது அதில் வந்து ரொம்ப தனிப்பட்ட முறையில் ஜாக்குவார் தங்கம் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் ஒரு அழகா ஜாக்குவார் தங்கம் அப்படி இருக்கு. நிறைய இப்போ வர்ற ஃபைட் மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னாலே இன்னும் அடுத்தடுத்து ஃபைட் மாஸ்டர் வரலாம் பாருங்களேன். ஆபத்து ஆறுமுகம், மரண மணிகண்டன், சோகம் சுரேந்தர், இப்படிலாம் வந்து வரும் போல. இப்படி ஒரு பேர் தான். அதனால அப்பார்ட் ஃப்ரம் ஜோக் மாஸ்டர், நான் சும்மா ஏன்னா அடுத்த படத்தில் எங்கேயா மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வச்சு செஞ்சு விட்டுறது. அதனால மேடைகளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி இப்போ ப்ரொடியூசர் வந்து சொன்னார், படம் பார்க்கும்போது நமக்கு வந்து 3 விஷயம். ஒன்று வந்து படம் பார்க்கணும், இல்லைன்னா வந்து ட்ரிங்க் பண்ணணும், இல்லைன்னா மெடிடேஷன். நம்ம ஏன் மூணையும் சேர்த்து பண்ணக்கூடாதுங்கிறேன். முதல்ல மெடிடேஷன் பண்ணிடுவோம், ரிலாக்ஸ் பண்ணிட்டு மேன்ஷனுக்கு போவோம், அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் போவோம். மூணையும் சேர்த்து பண்ணிட்டா பெஸ்ட்டு. அதனால அந்த மாதிரி ரொம்ப அழகாக பேசினார் தயாரிப்பாளர். அப்புறம் மெயினாக வந்து வெங்கடேஷ் சார் எல்லாருமே ரொம்ப க்ளோஸ். உண்மையிலே வந்து தம்பி மகி சொன்ன மாதிரி இங்கே வந்திருக்க எல்லாருமே அவ்வளவு அன்பாக அவ்வளவு தூரம் நட்பு ராபர்ட் மாஸ்டருக்காக தான் வந்திருக்காங்க. அது எனக்கு வந்து ரொம்ப வருஷம் தெரியும். இன்னொன்று என்னன்னா, எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ராபர்ட் மாஸ்டர். ஏன்னா குண்டா இருக்கவங்களால வந்து ஆட முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவர் வந்து இந்த ஃப்ரேம் வச்சுட்டு சிங்கிள் ஷாட்னாலும் உட்கார, எந்திரிக்க, தலை நிற்க, பறக்க, ஒத்த காலில் ஆட, முதல்ல 4 பேர்த்த அனுப்ப, அடுத்த 4 பேர்த்த உள்ள வர்றான். எவ்வளவு நேரம் எங்க சாவுக்கு வந்து அப்படி ஒரு பாட்டுலாம் நான் இதுவரை பார்த்ததே இல்லைங்க. சங்கி மங்கி சாங் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டெத்து ஒரு பாடியை வச்சுக்கிட்டு ஃபுல் பாடி ஆடி இருக்கும்.
அதெல்லாம் அவரால் மட்டும்தான் கோரியோ பண்ண முடியும், சிங்கிள் கோரியோ. அந்த மாதிரி எனக்கு ஏன் சொல்கிறேன்னா, நான் மதுரையில் ஒரு 95 96லாம் வந்து நான் ஒரு ஸ்டேஜ் டான்ஸராக தான் அறிமுகமானேன். எங்களுக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷனே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள மாஸ்டர், அதாவது தினேஷ் மாஸ்டர், ராபர்ட் மாஸ்டர். நான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ இருந்தால் போஸ்ட் எப்படி போடுவாங்கன்னா, ஹீரோ மெயின் ஹீரோ பக்கத்தில் ஃபுல்லாக டான்சர்ஸ் போஸ்ட் இருக்கும். எங்கள் கண்ணுக்கு முதல்ல டான்சர்ஸ் யார் யார்? Robert master. ஏன்னா ரைட் லெஃப்ட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நோபல், இந்த பக்கம் ஜானி, பின்னாடி ஸ்ரீதர் மாஸ்டர், எங்கிட்டு ஷோஃபி, எங்கிட்டு ராபர்ட் மாஸ்டர். ஏ ராபர்ட் மாஸ்டர் இருக்காரு, அவர் இருக்கார், இவர் இருக்கார். ஏன்னா உண்மையிலே மாஸ்டர் இன்னைக்கும் மதுரையில் வந்து மதுரை ஜானி, மதுரை நோபல், மதுரை ராபர்ட்னு நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க டான்ஸில். ஸோ எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். அதை விட எல்லாருக்குமே குழந்தை நட்சத்திரம் இருந்து நம்ம அவரை பார்க்குறோம். அப்ப இருந்தே அராத்து தான், அது பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் டைட்டில் வச்சிருக்காரு. பட் ரொம்ப குழந்தை மனசு, பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவர். அதிலே அந்த சாங் பார்த்தேன் மாஸ்டர், நாக்காளிக்கு 4 காலு, முக்காலிக்கு 3 காலு, கொக்காலுக்கு 2 காலு, நீ தான் எனக்கு மிஸ்டு கால். அடடா என்ன ஞானமடா, சே எழுதுனவனுக்கு ஒரு கோயிலை கட்டுங்கடா. ஸ்ரீகால் அண்ணன் வெற்றி என்னண்ணா, அந்த லிரிக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷுவல் பார்த்தேன், அடடா அப்படிதான் இருக்கு. உண்மையிலே அந்த சாங்க்காகவே படத்துக்கு போயிருவேன் மாஸ்டர் நான். அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, சொல்லவே வேண்டாம். எல்லா சாங்குமே அவ்வளோ பெப்பியா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் கண்டிப்பாக மாஸ்டர். உங்கள் மனசு மாதிரி இந்த படத்தில் நடித்த டெக்னீஷியன், இயக்குநர்கள், மற்ற நடிகர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி படத்துலையும் பிளாக் அண்ட் பிளாக்ல இதை விட ஒரு பெரிய ஹாலில் பிரம்மாண்டமாக கொண்டாடுறோம் ஃபுல்லாக. Thank you. வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. ஒரு டப்பிங்காக நான் முன்னாடி கிளம்புறேன். So thank you, I love you all, thank you.